அனைவருக்கும் வணக்கங்க. உங்க வாலாஜா சரவணா கார்ஸ்லேருந்து மதி பேசுறேங்க. லாஸ்ட் டைம் ஷாப் வீடியோ பண்ணியிருந்தோம். உங்க ஆதரவுனால் நிறைய வண்டிகளை சோல்ட் அவுட் பண்ணேன் சார். இப்போ நம்ம ஆஃபீஸ்க்கு நிறைய வண்டி வந்திருக்கு. நிறைய கஸ்டமர் கால் பண்ணி ஷாப் வீடியோ போட சொல்லியிருந்தீங்க. ஒவ்வொரு வண்டியும் தனித்தனியாக டீட்டெயிலாக சொல்கிறேன் கேளுங்க. எந்த வண்டி வேணுமோ அந்த வண்டி கால் பண்ணிட்டு வாங்க. நம்ம பார்க்குற வண்டி டாடா இண்டிகாங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் சார். செகண்ட் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. எஃப்சி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி முப்பத்தி மூணு வரைக்கும் கரண்ட்ல வரும் சார். இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் பண்ணி கொடுத்துறாங்க. பாடி எல்லாம் தெளிவாக நீட் அண்ட் குவாலிட்டியாக சுத்தமாக இருக்கு. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா கஸ்டமருக்கு ஒன்று அறுபத்தஞ்சு கேட்டிருந்தாங்க. நம்ம சரவணா கார்ஸ் கோட் பண்ணி ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் பேசியிருக்கிறோம். நேராக வாங்க, ஏதாவது சின்ன வித்தியாசத்தில் பேசி எடுத்து கொடுக்குறோம். அடுத்த வண்டி பார்க்கலாம் சார். இந்த வண்டி டாடா இண்டிகாங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல் சார். சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. பாடி எல்லாம் தெளிவாக சுத்தமாக இருக்கு சார். இந்த வண்டிக்கு கஸ்டமர் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் கேட்டிருந்தாங்க. இன்சூரன்ஸ் மட்டும் இல்லாத இருந்துச்சு. இன்சூரன்ஸும் போட்டு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு. ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் வெரி ஃபைனலாக கிடைக்கும் சார். அடுத்த வண்டி பார்க்கலாங்க சார். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா உண்டாய் ஐ டுவெண்ட்டிங்க. Asta top model, double air bag, A B S, alloy wheel, central lock, all option வண்டி சார் இது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு எஃப்சி கரண்ட்ல இருக்குது. தேர்ட் ஓனர் கண்டிஷன் இருக்கு சார். ஏசி ஒர்க்கிங் இருக்கிற வண்டி தான். இந்த வண்டி கஸ்டமர் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் கேட்டுட்டு இருக்காங்க. நேரா வாங்க, எங்களால் எவ்வளவு பேசி எடுத்து கொடுங்க அவ்வளோ பேசி பெஸ்ட்டாக எடுத்து தரேன். வண்டி ஒரு ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கிற வண்டி சார். மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்த வண்டி பார்க்கலாங்க. இரு நம்ம பாக்குற வண்டி டாடா இண்டிகா தான் சார். இதுவும் ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல் சார். சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு சார். ரெண்டு ஓனர் செகண்ட் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு சார். ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல். எஃப்சி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டு வரைக்கும் கரண்ட்ல வரும். இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் பண்ணி கொடுத்துறாங்க. இந்த வண்டி ஒரு செகண்ட் ஓனர் கண்டிஷன்ல இருக்குது. இந்த வண்டி கஸ்டமர் பார்த்தீங்கன்னா ஒன்று ஐம்பத்தஞ்சு கேட்டாங்க. அவங்க ஃபைனலாக ஒன்று நாற்பத்தஞ்சு வந்தாரு. அதுலேயும் அஞ்சு ரூபா கம்மி பண்ணி தான் சார் சொல்லியிருக்காரு. ஒரு லட்சத்தி நாற்பதாயிரத்துக்கு இந்த வண்டி கொடுத்துடலாம் சார். அடுத்த வண்டி பார்க்கலாங்க சார். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டாடா இண்டிகா டிஎல்எஸ் சார். ரெண்டாயிரத்தி நாலு மாடல் சார். அஞ்சு வருஷம் பேப்பர் கரண்ட்ல இருக்குது. இன்சூரன்ஸ் கரண்ட்ல இருக்குது சார். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு புது பேட்டரி போட்டிருக்காங்க. பதினோராயிரம் செலவு பண்ணியிருக்காரு சார் கஸ்டமர். பில்லோட எடுத்து வந்திருக்காரு. லாஸ்ட் டைம் நம்ம தான் வீடியோ பண்ணோம். வீடியோ பண்ணதுக்கு அப்புறமா இது எட்டு வேலை வந்துச்சு. ஃபுல்லா சர்வீஸ் பண்ணி பக்காவா எடுத்து வந்திருக்காரு. பதினோராயிரத்தி ஐநூறுரூவா செலவு பண்ணியிருக்காரு சார். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா வெரி ஃபைனலாக ஒரு அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு கிடைக்கும் சார். அடுத்த வண்டி பார்க்கலாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டாடா இண்டிகா தான் சார். ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. எஃப்சி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டு வரைக்கும் கரண்ட்ல வரும். இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் பண்ணி இன்சூரன்ஸ் கரண்ட்ல தான் சார் இருக்கு. ஏசி ஒர்க்கிங்ல இருக்க வண்டி தான். இந்த வண்டி கஸ்டமர் பார்த்தா ஒன்று நாற்பத்தஞ்சு கேட்டாங்க. இப்போ இது வண்டி கொடுக்க போற ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரத்துக்கு ஃபிக்ஸடாக கொடுத்துடலாம் சார். அடுத்த வண்டி பார்க்கலாங்க சார். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு model sir. Omni M P F I engine தான். வண்டி பாடி லைன்லாம் ஒரிஜினாலிட்டி தெளிவாக சுத்தமாக இருக்கு சார். இந்த வண்டி கஸ்டமர் பார்த்தீங்கன்னா ரெண்டு அறுபத்தஞ்சு கேட்டாங்க. ஃபைனலாக ரெண்டு ஐம்பத்தஞ்சு வந்தாங்க சார். இப்போ கஸ்டமருக்கு பேச ஒரு அஞ்சு ரூபா கம்மி பண்ணி ரெண்டு ஐம்பது சொல்லியிருக்காங்க சார். நேராக அவங்க ஏதாவது சின்ன வித்தியாசத்தில் பேசி பண்ணி தரேன். அடுத்த வண்டி பார்க்கலாங்க. டாடா இண்டிகாங்க.
டாடா இண்டிகாங்க, ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷன் வண்டி தான். ஒரு டீசல் வேரியன்ட் வண்டி, இன்சூரன்ஸும் பண்ணி கொடுத்துட்றாங்க. இந்த வண்டி கஸ்டமர் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பத்தாயிரம் கேட்குறாங்க சார். நேராக வாங்க, ஏதாவது சின்ன வித்தியாசத்தில் பேசி எடுத்து கொடுக்குறேன். அடுத்த வண்டி பார்க்கலாம் சார். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா இண்டிகோ மெரினாங்க, ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடல் சார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் பேப்பர் கரண்ட் இருக்குது. ஒரு தேர்ட் ஓனர் கண்டிஷன் இருக்கு. இன்சூரன்ஸ் மட்டும் இல்லை. வண்டி இன்ஜின் இதில் ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்குது சார். இந்த வண்டி கஸ்டமர் பார்த்தீங்கன்னா எழுபதாயிரம் ஃபிக்ஸடாக கேட்குறாங்க. நேராக வாங்க சார், பேசிக்கலாம். அடுத்த வண்டி பார்க்கலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டாடா இண்டிகாங்க, ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், செகண்ட் ஓனர் கண்டிஷன் இருக்குது. எஃப்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் கரண்ட்ல வரும். இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் பண்ணி கொடுத்துட்றாங்க. எழுபத்தஞ்சு ரூபா கேட்குறாங்க சார். நேராக வாங்க, ஏதாவது சின்ன வித்தியாசத்தில் பேசி எடுத்து கொடுக்குறேன். அடுத்த வண்டி பார்க்கலாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டாடா நேனோங்க. இது ஒரு ஸ்பெஷல் எடிஷன் வண்டின்னு சொல்லலாம் சார். ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரைக்கும் பேப்பர் கரண்ட்ல இருக்குது. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா அடுத்த வருஷம் மே மாதம் வரைக்கும் கரண்ட்ல இருக்கு. ஏசி ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்குது. இந்த வண்டி கஸ்டமர் எண்பத்தஞ்சு ரூபா கேட்குறாங்க. நேராக வாங்க, ஏதாவது சின்ன வித்தியாசத்தில் பேசி எடுத்து கொடுக்குறேன். அடுத்த வண்டி பார்க்கலாம். இந்த வண்டி டாடா இண்டிகாங்க, ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல் சார். தேர்ட் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. எஃப்சி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் கரண்ட்ல வரும். இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் பண்ணி கொடுத்துறாங்க. இன்ஜின்லாம் ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்குது சார். ஒரு ஓட்ட பழக்கத்து ஒரு ஏற்ற அருமையான வண்டி தான். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா கஸ்டமர் அறுபத்தஞ்சு ரூபா கேட்குறாங்க. நேராக வாங்க, என்னால் எவ்வளோ பேசி பெஸ்ட்டாக தருவேன், பெஸ்ட்டாக பேசி எடுத்து கொடுக்குறேன். அடுத்த வண்டி பார்க்கலாங்க சார். இந்த வண்டி டாடா இண்டிகாங்க. ஓட்ட பழக்கத்து நிறைய கஸ்டமர் லோ பட்ஜெட்ல வண்டி வேணும்னு கேட்டீங்க. ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்குது சார். இன்ஜின் சூப்பரான வண்டி தான். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்து மாடல் சார் இது. எஃப்சி பார்த்தீங்கன்னா இன்னொரு மூணு மாசம் கரண்ட்ல இருக்குது. இன்சூரன்ஸ் இல்லை. ஆஸ் பர் இருக்கிற கண்டிஷன் வண்டி ஒரு நாற்பதாயிரத்துக்கு ஃபிக்ஸடாக கேட்குறாங்க சார். அடுத்த வண்டி பார்க்கலாங்க சார். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டாடா சுமோங்க. ஒரு பத்து பேர் போகிறதுக்கு ஏற்ற அருமையான வண்டி தான். லோ பட்ஜெட் வண்டி, தொண்ணூத்தொம்பது மாடலு, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பன்னெண்டாம் மாதம் வரைக்கும் பேப்பர் கரண்ட்ல இருக்குது. இன்சூரன்ஸ் மட்டும் இல்லை சார். நாலு டயரும் புது டயர் போட்டுருக்காங்க. ஒரு பத்து பேர் ஜம்முன்னு போகலாம் சார். இன்ஜின் ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஓல்டு இன்ஜின் தான் சார். ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்குது. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தொம்பது மாடல், வெறும் தொண்ணூத்தொம்பதாயிரத்துக்கு கொடுத்துடலாம் சார் இந்த வண்டியை. அடுத்த வண்டி பார்க்கலாம். டாடா நேனோங்க, ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல் சார். சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்குது. ஒரு ஓட்ட பயத்து ஒரு ஏற்ற அருமையான வண்டி தான். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா கஸ்டமர் இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் பண்ணி கொடுத்துறாங்க. நாற்பத்தி ஏழு ரூபா வெரி ஃபைனலாக கேட்குறாங்க சார். நேராக வாங்க, ஏதாவது சின்ன விதத்தில் பேசி எடுத்து கொடுக்குறேன். அடுத்த வண்டி பார்க்கலாம் சார். மாருதி வேகனாரு, ரெண்டாயிரத்தி எட்டு மாடல், ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரைக்கும் பேப்பர் கரண்ட்ல இருக்குது. ஓனர் அஞ்சு ஓனர் சார். வண்டி நல்லா இருக்கும். இந்த வண்டி கஸ்டமர் பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தஞ்சு ரூபா கேட்குறாங்க. அடுத்த வண்டி பார்க்கலாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி ஆம்னிங்க, ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடல், ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போது வரைக்கும் பேப்பர் கரண்ட்ல இருக்குது. ஃபோர்த் ஓனர் கண்டிஷன் இருக்குது. பெட்ரோல் ப்ளஸ் எல்பிஜி வரும் இந்த வண்டியில். இந்த வண்டி கஸ்டமர் பார்த்தீங்கன்னா ஒன்று பாஞ்சு கேட்டுட்டு இருக்காங்க. நேராக வாங்க, ஏதாவது பேசி எடுத்து கொடுக்குறோம் பெஸ்ட்டாக. அடுத்த வண்டி பார்க்கலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்டு மாடல் சார். ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரைக்கும் பேப்பர் கரண்ட்ல இருக்குது. எம்பிஎஃப் இன்ஜின் தான், பியூர் பெட்ரோல் வண்டி, ஆம்னி வேனு. இதுக்கு பார்த்தீங்கன்னா கஸ்டமர் கேட்கறது பார்த்தீங்கன்னா ஒன்று பத்து கேட்டால் ஃபைனலாக ஒரு ரூபாய் கேட்குறாங்க. நேராக வாங்க, அதில் நெகோசியபிள் பண்ணி சின்ன வித்தியாசத்தில் எடுத்து கொடுக்குறேன். அடுத்த வண்டி பார்க்கலாங்க. ரெண்டாயிரத்தி ஒம்பது model sir, Omni, third owner condition இருக்குது. எஃப்சி இன்சூரன்ஸ் மட்டும் இல்லை. இருக்கிற கண்டிஷன் ஒரு ரூபாய் கேட்குறாரு. எம்பிஎஃப் இன்ஜின் தான். பாடியில எல்லாம் தெளிவாக சுத்தமாக இருக்குது. வேணுன்ற வாங்க, பெஸ்ட்டாக பேசி எடுத்து கொடுக்குறேன். அடுத்த வண்டி பார்க்கலாங்க சார் இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஸ்விஃப்ட் டிசைருங்க, விடிஐ ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், தேர்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரையும் கரண்டில் வருங்க. இன்சூரன்ஸும் கரண்டில் தான் இருக்குது. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா கஸ்டமர் ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் கேட்டிருந்தாங்க. அப்புறம் ரெண்டு நாற்பத்தஞ்சு வந்தாங்க. ஃபைனலாக வெரி ஃபைனலாக ரெண்டு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரத்துக்கு கிடைக்கும் சார். ப்ரைஸ் வந்து நெகஸ்டபிள் ஆகாது. வண்டி குவாலிட்டியான வெஹிக்கிள், கஸ்டமர் அர்ஜென்ட்னால அந்த விலைக்கு கொடுக்குறாரு. வேணுன்றவங்க வாங்க, வண்டி டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி தரவா செக் பண்ணி எடுத்துங்க. அடுத்த வண்டி பார்க்கலாம் சார். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி ஆம்னிங்க, ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்கு. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா எம்பிஎஃப்ஐ இன்ஜின் தான் சார். இந்த வண்டியில் பாடி லைன்லாம் தெளிவாக சுத்தமாக இருக்குது. இன்சூரன்ஸ் மட்டும் இல்லாத இருந்துச்சு. கஸ்டமர்கிட்ட பேசுகிறேன், இன்சூரன்ஸ் போட்டு கொடுக்குறேன்னு சொல்லிட்டாரு. வெரி ஃபைனலாக ஒரு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரத்துக்கு கிடைக்கும் சார். நெகஸ்டபிள் ஆகாது. ஒன்று நாற்பத்தஞ்சு தான் கிடைக்கும். ஏன்னா கஸ்டமர் கிட்ட இருந்து ஒன்று அறுபத்தஞ்சு அவங்க கிட்ட பேசி தாங்க அந்த விலையை போ- போட்டிருக்கேன். ஒன்று நாற்பத்தஞ்சு கம்மி ஆகாது. அடுத்த வண்டி பாருங்க சார். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டாடா இண்டிகாங்க, ரெண்டாயிரத்தி பதிமூணு model sir, second owner condition இருக்குது. எஃப்சி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரைக்கும் கரண்ட்ல வரும் சார். இன்சூரன்ஸும் ஒரு வருஷம் பண்ணி கொடுத்துருவாரு கஸ்டமர். கஸ்டமர் தங்கமான மனுஷன் சார். எது கேட்டாலும் செஞ்சு கொடுத்துருவாரு. அந்த அளவுக்கு ஒரு வண்டி குவாலிட்டியாக வச்சுன்னு இருப்பார் சார். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா கஸ்டமர் எழுபத்தெட்டு ரூபா ஃபிக்ஸடாக கேட்குறாரு சார். நேராக அவங்க ஏதாவது சின்ன வித்தியாசத்தில் பேசி எடுத்து கொடுக்குறோம் சார். அடுத்த வண்டி பார்க்கலாம்.
ஒன்பதா?
என்ன சார்?
எழுபத்தெட்டு ரூபா போடு.
இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டாடா இண்டிகாங்க, ரெண்டாயிரத்தி ஒன்பது model sir, second owner கண்டிஷன் இருக்குது. எஃப்சி பார்த்தீங்கன்னா அஞ்சு வருஷம் கரண்ட்ல இருக்குது. இன்சூரன்ஸும் கரண்ட்ல இருக்குது. நாலு டயரும் பார்த்தீங்கன்னா ஒரு தொண்ணூத்தஞ்சு பர்சன்டேஜ் சார். பாடியில தெளிவாக சுத்தமாக இருக்குது. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா கஸ்டமர் ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் கேட்குறாங்க. நேராக வாங்க, என்ன பேசி பெஸ்ட்டாக தரும், பெஸ்ட்டாக பண்ணி தரேன் சார். அடுத்த வண்டி பார்க்கலாங்க. எவ்வளோ இருந்தானா சார்? இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டாடா இண்டிகாங்க, ரெண்டாயிரத்தி பதினஞ்சு model sir, second owner condition இருக்குது. ஏசி ஒர்க்கிங் இருக்குது. பாடி எல்லாம் தெளிவாக இருக்குது. நாலு டயர் நல்லா இருக்கு சார். வண்டி ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்குது. இந்த வண்டி கஸ்டமர் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் கேட்குறாங்க. நீ நேராக வாங்க, ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரத்தி எடுத்து கொடுக்குறேன். நம்ம சரவணா கார்ஸ் பொறுத்த வரைக்கும் எல்லாமே கமிஷன் அடிப்படையில் தான் சார் வியாபாரம் பண்ணி தரோம். கஸ்டமர் டு கஸ்டமர் வியாபாரம் தான். இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாத பாருங்க. நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம சரவணா கார்ஸ் எங்க இருக்கு நிறைய கஸ்டமர் கேட்குறீங்க. ராணிப்பேட்டை மாவட்டம் சார், வாலாஜாபேட்டை பஸ் ஸ்டாப்பு. அங்கேருந்து அணைக்கட் ரோடு வழியா வரணும் சார். வந்தீங்கன்னா தேவதானம் ஹெச்பி பெட்ரோல் பங்க் பக்கத்துல தான் நம்ம ஆஃபீஸ் இருக்கு. எல்லாரும் வாங்க. உங்ககிட்ட வண்டி எதனா விற்கிறது இருந்தாலும் எடுத்துட்டு வாங்க, வித்து கொடுக்குறோம். கமிஷன் அடிப்படையில் தான் சார் பண்ணி கொடுப்போம். நன்றி, வணக்கம். Thank you all.